சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசிப்போம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான வழிகள், பலவிதமான பிளான், பலவிதமான திட்டங்கள் நாம் தீட்டுகிறோம். இவைகள் எல்லாம் சரியாக நடக்கணும்னா உண்மையான ஆண்டவரை தேடி அவருடைய வழியில் நம்ம நடக்கும் பொழுது எப்படி நடக்கணும் போட்டிருக்குன்னா, ஒப்புவிக்கணும் நம்மளுடைய வாழ்க்கையை. ஆண்டவரே, அதாவது என்னுடைய தேவையை காட்டிலும் உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் என்று சொல்லும் பொழுது நமக்கு என்ன என்ன தெரியும்னா, இப்போது தற்சமயம் தேவைப்படுற காரியம்தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் கடவுளுக்கு என்ன தெரியும்னா, இதுக்கு அடுத்தது என்ன நடக்க போகுது, இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்தா அடுத்தது என்ன உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்ட்டு கடவுளுக்கு தெரியும். எனவே ஆண்டவர் சொல்லுகிற காரியம் இங்கே, உன்னுடைய வழியை நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்கும் போது கர்த்தர் மேல் நம்முடைய நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்படியாக நம்முடைய நம்பிக்கை தேவனின் மீது வைக்கும் பொழுது கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். எந்த காரியத்தை பார்த்தோம்னா, நம்முடைய காரியத்தை காட்டிலும் கர்த்தர் ஒரு காரியம், இது இந்த காரியம் இவனுக்கு நடந்தால் அல்லது இந்த நபருக்கு நடந்தால் இவர் வந்து சரியான பாதையில் இருப்பாரா இருக்க மாட்டாரா என்று கடவுளுக்கு தெரியும். எனவே பிரியமானவர்களே, கர்த்தர் தான் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். உங்களுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான காரியங்கள், பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான திட்டங்களை நீங்கள் வச்சிருக்கலாம். ஆனால் இவைகளின் மத்தியில் கர்த்தருக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவர் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான தேவைகளை காட்டிலும் அவர் வைத்திருக்கிறதான மகா பெரிய சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். பிரியமானவர்களே, நம்ம நம்முடைய காரியங்கள் வெறும் ஜஸ்ட்டு நம்முடைய காரியங்கள் பார்த்திங்கன்னா ஓரளவு தான் நம்ம திங்க் பண்ண முடியும். ஆனால் கடவுள் மிகப்பெரிய காரியங்களை நமக்காய் வைத்திருக்கிறார். எனவே கர்த்தரை நம்பி அவருடைய வழியில் நடக்கும் பொழுது அவர் நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்கிறவராயிருக்கிறார். இன்று உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க செய்வார். நான் பேசி கொண்டு இருக்கும் பொழுது நீங்கள் நம்புங்க, விசுவாசியுங்கள். இயேசுவானவர் பெரிய பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து நேற்று இன்றும் என்றும் மாறாதவர். உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார் என்று நானும் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். என்னுடைய வாழ்க்கையிலும் செய்திருக்கிறார். எனவே காரியத்தை எதிர்பார்ப்பதை விட கர்த்தர் மீது நம்பிக்கையாய் இருப்பது நமக்கு உற்சாகத்தையும் பலத்தையும் தரும். எனவே நாம் சேர்ந்து ஜெபிப்போம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த நேரத்தில் யாரெல்லாம் பெரிய பெரிய திட்டத்தோடு அல்லது எனக்கு இது நடந்தால் நல்லா இருக்குமே, அது நடந்தால் நல்லா இருக்குமே என்று ஒரு ஏக்கத்தோடு இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வீராக. உம்மை விசுவாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய வாழ்க்கையை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் அவர்களுக்காய் பெரிய காரியம் செய்வீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். எழுதியிருக்கிறபடி, வேதத்தில் எழுதியிருக்கிறபடி கர்த்தர் பெரிய காரியங்களை உடைய பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.